Hello traders and investors, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஸ்டாக் ஸ்பெசிஃபிக் அனாலிசிஸ் எபிசோடில் நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து நவரத்னா பிஎஸ்யூ ஸ்டாக்கில் ஒன்றான பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் தாங்க. இது வந்து ஒரு நிஃப்டி 50 ஸ்டாக்கும் கூட. ஸோ இது வந்து ஒரு டிஃபென்ஸ் செக்டர் ஸ்டாக். ஸோ எல்லாத்துக்கும் பரிச்சயமான ஸ்டாக் தான். ஸோ எதனால இந்த ஸ்டாக்கை நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம், ஸோ அவங்கக்கிட்ட வந்து இருக்கிற ஆர்டர்ஸ் என்னென்ன, ஸோ அவங்களோட ஃபினான்ஷியல் இயர் க்ரோத் எப்படி இருக்க போகுது, ஸோ அவங்கக்கிட்ட கையில் இருக்க கரண்ட்லி MRSAM, QRSAM orders இதெல்லாம் வந்து எந்த மாதிரி ஆர்டர்ஸ், இதை எப்போ எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க, இந்த ஆர்டர்ஸோட வேல்யூ என்ன, ஸோ ஏன் வந்து அனாலிஸ்ட் ரேட்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு இந்த ஸ்டாக்கை வந்து கரண்ட்லி ஓவர் வெயிட்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாகவும், எந்த விலையில் இந்த ஸ்டாக் வாங்கினா நீண்ட கால முதலீடுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஸ்டாக்கை பற்றி ஏற்கனவே தெரியாதவங்க வந்துட்டு பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன சுருக்கமாக பார்த்துடலாம். ஸோ பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் அப்படிங்கிறவங்க வந்து இந்தியன் ஆர்மிக்கு, அதாவது இந்தியன் டிஃபென்ஸ்க்கு வந்து அவங்க வந்து மேஜர் கான்ட்ரிபியூஷன் பண்ணிகிட்டு இருக்க ஒரு ஸ்டாக்கு. அவங்க வந்து அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து homeland security, smart cities, energy storage, இந்த மற்ற வகையான எலக்ட்ரானிக்ஸுக்கும் சைபர் செக்யூரிட்டி இந்த மாதிரி டேர்ம்ஸுக்கும் வந்து அவங்க எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டடான ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு அவங்க சர்வ் பண்ணுறாங்க. ஸோ கரண்ட்லி இந்த ஸ்டாக்கை பற்றி அனாலிசிஸ் பார்த்தோம்னா கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 282 ரூபா 40 பைசாவில் க்ளோஸ் ஆகிருக்கு லாஸ்ட் வெள்ளிக்கிழமையோட. மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தீங்கன்னா 2,10,000 லேக் க்ரோர்ஸ். ஸோ இது வந்து மார்க்கெட் கேப்பில் இது ஒரு large cap stock. So currently நம்ம சொன்ன மாதிரி வந்து இந்த ஸ்டாக் வந்து ஓவர் வெயிட்டாக வேல்யூ பண்ணியிருக்காங்க. ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய வேல்யூஷன் வந்து 30x, அதாவது ஃபினான்ஷியல் இயர் 2027 அவங்களோட ஏர்னிங்ஸை கம்பேர் பண்ணும்போது இன்ட்டு 30xல் வந்துட்டு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது இது வந்து ஒரு ரீசனபிளான ஒரு ப்ரைஸாக தான் வந்து கரண்ட்லி அனாலிஸ்டெல்லாம் வந்து சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஃபர்தர் டெக்னிக்கல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு தான் வந்து நம்ம இந்த ஸ்டாக்கை வந்து வேல்யூ பண்ணுறோம். ஸோ ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 52 வீக்ஸ் ஹை வந்து 340 ருபீஸில் இருக்குது. ஸோ இவங்க வந்து ஆல்ரெடி ஒரு போனஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ 17% 52 வீக் ஹையிலேருந்து கீழே இருக்குது. 52 வீக் லோவிலேருந்து 28% மேலே இருக்குது. ஸோ 227 வந்து அவங்களோட 52 week low. So all time ஹையும் பார்த்தீங்கன்னா 340 ருபீஸ்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ லாங் டேர்முக்கு இந்த ஸ்டாக் வந்து ஒரு ஹை பொட்டன்ஷியல் கரண்ட் லெவல்ஸில் இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த ப்ரைஸ் மூவ்மெண்ட்டில் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ வேல்யூவேஷன் வெர்சஸ் செக்டர், அதாவது இந்த ஸ்டாக்கோட வேல்யூவேஷன் வந்து இது செக்டரில் இருக்கிற ஸ்டாக்ஸோட எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பிஇஎல்லோட டிடிஎம் பிஇ, அதாவது டிடிஎம்னு பார்த்தீங்கன்னா ட்ரைலிங் 12 மந்த்ஸ் பிஇ, அதாவது ப்ரைஸ் பர் ஏர்னிங்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 32xல் இருக்குது. ஸோ செக்டரோட ஆவரேஜ் பிஇ வந்து டிஃபென்ஸ் அண்ட் எலக்ட்ரானிக்ஸுக்கு வந்து 42xல் இருக்குங்க. ஸோ அதுவும் வந்துட்டு செக்டர் பிஇயை கம்பேர் பண்ணும்போது பிஇஎல் வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஸோ கரண்ட்லி இது வந்து அண்டர் வேல்யூடு ஸ்டாக்காக தான் வந்து அவங்களோட செக்டரோட அதர் ஸ்டாக்ஸ், அதாவது பாரத் டைனமிக்ஸ், அதுக்கப்புறம் BEML, இன்னும் வந்து இவங்களோட இந்த மாதிரி ஸ்டாக்ஸை கம்பேரிசன் பண்ணுறதுக்கு நிறையா ஸ்டாக்ஸ் இருக்குது. அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்டாக் வந்து இன்னும் அண்டர் வேல்யூடாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அனாலிசிஸ் படி. ஸோ கரண்ட்லி இதோட ஸ்டாக் கீ டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கேப்பில் இந்த ஸ்டாக் தான் வந்து மார்க்கெட் லீடருங்கிற ஒரு ப்ரூஃப் இருக்குது. ஸோ கரண்ட்லி அதை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி PE ratio வந்துட்டு லோயஸ்ட்டாக இருக்குது இண்டஸ்ட்ரியிலேயே. ப்ரைஸ் டு புக் ரேஷியோவும் வந்துட்டு அபவ் மீடியனில் இருக்குது. Quarterly net profit growth above median. So above median பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எதிர்பார்க்குறதுலேருந்து மேலே, எக்ஸ்பெக்டட்லேருந்து மேலே இருக்குது கிராஃபில் அப்படிங்கிறது தான் இது வந்து குறிக்குது. குவார்ட்டர்லி ரெவென்யூ வந்துட்டு இயர் ஆன் இயர் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டில் இருக்குது. So return of equity ROE, அதாவது அது வந்து ROE வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியிலே வந்துட்டு வந்து ஹையஸ்ட்டாக இருக்குது. So debt to equity ratio very low, அதுதான் வந்துட்டு ஸ்ட்ராங் பேலன்ஸ் ஷீட்டுக்கான ஒரு எக்ஸாம்பிள். ஸோ அதுவும் ஸ்ட்ராங்காக இருக்குது. So promoters and institutional holdings வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் 51.14% வந்து ஸ்டேபிளாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்களுக்கு வந்து எந்த பிளட்ஜஸுமே இல்லை ஸ்டாக்கோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கில். அதுதான் ரொம்ப பாசிட்டிவ் இந்த ஸ்டாக்குக்கு. எஃப்ஐஐயும் டிஐயும் அவங்களோட ஸ்டேக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதே மாதிரி இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் 37%லேருந்து 38.29%க்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பப்ளிக் ஹோல்டிங் அவங்களோட ஸ்டேக்கை வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து ப்ராஃபிட் புக்கிங்காக இருக்கும். இது வந்து புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இந்த மாதிரி வந்து ப்ரொமோட்டர்ஸில், இன்ஸ்டிடியூஷனல் ஹோல்டிங்ஸில் டிஐஐ, எஃப்ஐஐ, இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இவங்கெல்லாம் வந்துட்டு அவங்களோட ஸ்டேக்கை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வந்துட்டு இதனுடைய இந்த ஸ்டாக்கோட குவாலிட்டி, இந்த ஸ்டாக் வந்து ஃப்யூச்சரில் எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணம் தான் வந்து அவங்க ஸ்டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுங்கிறது. ஸோ இதெல்லாம் போக பிஸ்னஸோட ஸ்ட்ரென்த், அவங்க என்ன மாதிரி பிஸ்னஸ் வந்து இப்போ கையில் வச்சுருக்காங்க, என்ன மாதிரி ஆர்டர்ஸ் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆர்டர் புக் வந்து கரண்ட்லி 71,650 க்ரோஸ்க்கு வந்து ஆர்டர் எக்ஸிக்யூஷனுக்கு மட்டும் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆனுவல் ரிவ்யூவில் 3.1 டைம்ஸில் அவங்களோட ஆனுவல் ரிவ்யூக்கு ஆர்டர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ ரீசெண்டாக வந்துட்டு அவங்க வந்து அஸ்வினி ரேடார்ஸ் அப்படிங்கிற கம்பெனி கிட்டேருந்து 2463 க்ரோர்ஸ் ஒர்த்தான ஆர்டர்ஸ் வந்து அவங்க வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க. ஃபினான்ஷியல் இயர் 2025 வந்து அவங்களோட டேர்ன் ஓவர் வந்து 23,000 க்ரோர்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 19,820 க்ரோர்ஸ் இந்த ஃபினான்ஷியல் இயர் 2024. இது வந்து கரண்ட் ஃபினான்ஷியல் இயர்லேருந்து 16% இன்க்ரீஸ்டு க்ரோத்தை எதிர்பார்க்குறாங்க. எக்ஸ்போர்ட் சேல்ஸ், அதாவது எக்ஸ்போர்ட் சேல்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 106 மில்லியன் US dollars அவங்க வந்து க்ரோத் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க இயர் ஆன் இயர். அதே மாதிரி ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் டொமஸ்டிக் டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங்கில் ரொம்ப கவனம் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் குளோபலி அவங்களோட அட்ராக்ஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதுக்கு முக்கியமான ரீசன். ஸோ ஃப்யூச்சர் க்ரோத் அவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் இயர் 2026 அவங்களோட ஆர்டர்ஸ் MRSAM, MFSTAR இவங்கெல்லாம் வந்து 14,000 to 15,000 க்ரோர்ஸும், QRSAM அப்படிங்கிற ஆர்டர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா 25,000 crores worth of order இருக்குது. இது என்னங்கிறத டீட்டெயிலாக அடுத்த ஸ்லைடில் நம்ம பார்ப்போம். ஸோ ரெவென்யூ க்ரோத் வந்து டார்கெட் பண்ணுறது 15%, EBITDA margin 23 to 25% எதிர்பார்க்குறாங்க. எக்ஸ்போர்ட் ஆர்டர் புக் வந்து $359 million எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதே மாதிரி இவங்க வந்து கரண்ட்லி டிஃபென்ஸ் இல்லாத பிஸ்னஸ்லேருந்து 8 to 10% revenue growing at 10 to 15% வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் இவங்க ஆர்டர்ஸ் வந்து யாராக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். எம்ஆர்எஸ்ஏஎம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா medium range surface to air missile இப்படிங்கிற ப்ராஜெக்டை வந்து, இந்த ப்ராஜெக்டை வந்து டிஆர்டிஓவும் இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்க வந்து ஒரு மிசைல் சிஸ்டமை வந்து டெவலப் பண்ணுறாங்க. இதுக்கான ரோலில் வந்துட்டு BEL வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவைப்படுற கிரிட்டிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் ரேடார் காம்பனன்ட்ஸை வந்து அவங்க டெலிவரி பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு இதனோட ஆர்டர்ஸ் வந்து ஒர்த்து பார்த்தீங்கன்னா 14,000 to 15,000 crores ஆர்டருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஃப்எஸ்டிஏஆர், அதாவது multi function surveillance and threat alert radar அப்படிங்கிறது வந்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஹைடெக் நேவல் ரேடார் சிஸ்டம். அதை வந்து ஐஏஐயும் பிஇஎல்லும் இந்தியன் நேவிக்காக டெவலப் பண்ணுறாங்க. ஸோ இதுக்காக அவங்க வந்து பண்ண போகிறது நெக்ஸ்ட் ஜெனரேஷன் கோவர்ட் வார்ஷிப்ஸ். அதுக்கான ஆர்டர் தான் வந்துட்டு 14,000 to 15,000 estimate project. இது ரெண்டுமே மேலே இருக்கிறதும் கீழே இருக்கிறதும் ஒரே ப்ராஜெக்டை பேஸ் பண்ணி தான், பட் டிஃப்ரெண்ட் எக்ஸிக்யூஷன்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா QRSAM, quick reaction surface to air missile. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ரோல் வந்து ரேடார் சப்ளை பண்ணுறதும் எலக்ட்ரானிக்ஸும் மற்ற கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் எல்லாம் டெலிவரி பண்ணுறது தான் இவங்களோட ரோல் இந்த டிஆர்டிஓக்கு. அதாவது டிஃபென்ஸ் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு அவங்க கொடுக்க போகிற அவங்க ஆர்டர்ஸ்லேருந்து இவங்களுக்கு கிடச்சிருக்கிறது. ஸோ இதனுடைய ஆர்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 25,000 crores இருக்குது ஃபினான்ஷியல் இயர் 2026இல். ஸோ இது போக அவங்களோட ஃபினான்ஷியல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களோட குவார்ட்டர்லி ப்ராஃபிட்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது, ரெவென்யூவும் இன்க்ரீஸ் ஆகுது, அவங்களோட ஏர்னிங் பர் ஷேரும் வந்துட்டு குவார்ட்டர்லி ஆனுவல் ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆகிருக்கு, புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிருக்கு, கேஷ் ஃப்ளோவும் வந்து அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் low debt and zero promoter pledge நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுதான் முக்கியமாக நம்ம இந்த ஸ்டாக்கில் பார்க்க வேண்டியது. இது போக அவங்களோட ஃபினான்ஷியல்ஸை வந்து நம்ம வந்து ஸ்னாப்ஷாட் பண்ணியிருக்கோம். ஸோ அதாவது குவார்ட்டர் ஆன் குவார்ட்டரும் வந்து அவங்களோட ஃபினான்ஷியல்ஸ் வந்து நல்லாவே டெவலப் ஆகிட்டு இருக்குது. அவங்களோட நெட் ப்ராஃபிட்டும் வந்துட்டு கிராஜுவலி இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஃபினான்ஷியல் ப்ரொஜெக்ஷன் 2023லேருந்து 2027 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆனுவல் ரெவென்யூ சாலிடாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஃபினான்ஷியல் இயர் 2023இல் வந்து 17,000 crores இருந்தது. ஃபினான்ஷியல் இயர் 2027இல் வந்து 32,000 crores எதிர்பார்க்குறாங்க. இது வந்து almost nearing to the double of the revenue within 5 years plan. So இதுதான் ஒரு ஸ்டாக்கோட க்ரோத்துக்கு எவ்வளோ முக்கியங்கிறது நம்மளுக்கு இதில் தெரியுது. ஸோ அதே மாதிரி அவங்களோட ஆர்டர் புக் கன்சிஸ்டண்ட்டாக 70,000 crores ப்ளஸில் தான் வந்துட்டு எப்பயுமே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க எல்லா குவார்ட்டர்லையும். ஸோ அதுபடி வேல்யூஷனும் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் இயர் 2023லேருந்து 2027 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏர்னிங் பர் ஷேர் வந்து 4லேருந்து 2027 எக்ஸ்பெக்டடில் 9.2 இருக்குங்க. இதுவும் almost double of the Earning per share. இது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது. ஸோ அதே மாதிரி டிவிடெண்ட் ஈல்டும் 0.6லேருந்து 1%க்கு வந்து இன்க்ரீஸ் ஆகுது 2027 எக்ஸ்பெக்டடில். ஸோ இந்த valuation, order book, financial expectation இதெல்லாமே ஒரு ஸ்டாக்கை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இதை வச்சு கரண்ட் டெக்னிக்கல் லெவல்ஸ் அண்ட் டார்கெட்டில் நீங்கள் எப்போ இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறதுக்கான ஒரு அனாலிசிஸ் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் வந்து 318இல் இருக்குங்க. Major support break out resistance வந்து 340லையும், சப்போர்ட் லெவல்ஸ் 260 அண்ட் 240யில் இருக்குது second major support. So expected near term target 324, mid term to long term வந்து 350 plus, 400 and 450 plus. So Motilal Oswal currently இந்த ப்ரைஸ்லேருந்து 20% அப்சைட் பொட்டன்ஷியல் எதிர்பார்க்குறாங்க. நம்மளோட டெக்னிக்கல் சார்ட் அனாலிசிஸ் படி எஃப்ஐஐ அண்ட் டிஐ இன்க்ரீஸ் பண்ணுற ஸ்டேக் வேல்யூவும் படி 200 டிஎம்ஏ, 20 டிஎம்ஏவுக்கும் மேலே இருக்குது. 50 டிஎம்ஏ, அதாவது டெய்லி மூவிங் ஆவரேஜ் 200 டிஎம்ஏக்கு கீழே இருக்குது. ஸோ அதுவும் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். So currently bullish harami pattern அப்படிங்கிறது டெய்லி சார்ட்டில் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ பிஇ வந்து இதோட ஸ்டாக் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 40க்கு மேலே இருக்கிறதுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணாலும் இதில் வந்து ஏர்னிங்ஸ் ரேஷியோ வந்துட்டு ஹையாக இருக்கிறதுனால இந்த ஸ்டாக் வந்து கரண்ட்லி அட்ராக்டிவ் ப்ரைஸில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து மார்க்கெட் வந்து ஃபால் ஆகிட்டு இருக்குது. யூஎஸ் மார்க்கெட்டில் வந்துட்டு பயங்கர ஃபால் ஃப்ரைடேலையும் இருந்துச்சு, மண்டேலையும் கேப் டவுனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ 260 ருபீஸ்லேருந்து அதுக்கு கீழே இந்த ஸ்டாக்கை எப்போ வாங்கினாலும் இது வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் the ஸ்டாக்குன்னு தான் சொல்லணும். இந்த ஸ்டாக்கை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கரண்ட்லி இந்த ஸ்டாக்கோட நியூட்ரல் ஜோனில் தான் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ஸ்டாக் லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு யாருக்காக இருந்தாலும் ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். ஸோ BEL நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கவர்மெண்ட் சப்போர்ட்டட் ஸ்டாக். இவங்ககிட்ட ஆர்டர் புக்லேயும் வந்துட்டு எப்பயுமே 70,000 crores plus order book வச்சுருக்காங்க. கண்டினியூஸாக டிஃபென்ஸ் செக்டர் எல்லா கண்ட்ரீஸும் க்ரோத் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களும் வந்துட்டு இவங்களோட ஃபாரின் எக்ஸ்போர்ட்ஸை வந்து கிராஜுவலி டெவலப் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க இஸ்ரேல் கூட டைஅப்பில் நிறைய ஆர்டர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது டிஃபென்ஸ் செக்டரில் இவங்க வந்து ஒரு லீடர்னு தான் சொல்லணும். இந்த ஸ்டாக் வந்து one of the best investing stock. So அதே மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சிங் 260லேருந்து கீழே போகும்போது இந்த ஸ்டாக்கில் லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த ஸ்டாக்கை பற்றின வீடியோ அனாலிசிஸ் வந்து எஜுகேஷனல் பர்பஸுக்காக தான். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது வந்துட்டு உங்களோட அனாலிசிஸ் எல்லாத்தையும் வந்துட்டு உங்களோட ஆத்தரைஸ்ட் ஃபண்ட் மேனேஜர் மூலமாக நீங்கள் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ இது எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களோட கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் தெரிவிங்க. இது வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Stay safe investor.